காலையில் 3 மணிக்கு எந்திரிக்கணும். இந்த 4 மணியிலிருந்து பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்தில் இயற்கையில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கணும். இயற்கையில் இந்த நேரத்தில் ஒரு பெரிய மாற்றம் வருகிறது. அதாவது இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வருது. அதாவது சூரியன் மறைந்திருக்கிறது, அதே சூரியன் வெளிச்சத்துக்கு விடியற் காலையில் வெளிச்சத்துக்கு வருகிறது. ஸோ பூமியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருள் சூழ்ந்து இருக்கிறது. அந்த சூரிய ஒளி வரும் பொழுது வெளிச்சம் வருகிறது. இது இந்த இருளிலிருந்து வெளிச்சம் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு ஸ்டேட் இருக்குதுங்க. அந்த நேரம் இயற்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி மாற்றம் நடக்கிறது. இது தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி, 5:45 அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு பேர் சாந்தியா காலம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் உடம்புக்குள்ளேயும் ஒரு பெரிய மாற்றம் நடக்குதுங்க. உடம்புக்குள்ளேயும் அந்த தூக்கத்தில் இருந்து ஒரு மனிதன் விழிப்புத்தன்மைக்கு வருகிறான். அதாவது நீங்கள் விழிப்பாக இருக்கிறீங்க, தூக்கத்துக்கு போகிறீங்க, தூக்கத்தில் இருக்கிறீங்க, விழிப்பாகிறீங்க. இதே போல் வெளியில் அந்த சூரியன் மறைந்திருக்கிறது, இருள் சூழ்ந்து இருக்கிறது, இருளிலிருந்து வெளிச்சம் வருகிறது. இது ரெண்டுக்கும் நடுவில் அந்த வருவதற்கு முன்னால் ஒரு நிலைப்பாடு. அது வந்து பார்த்தீங்கன்னா வெப்பமும் இருக்காது, ஒரு குளிர்ந்த தன்மையும் இருக்காது, ரெண்டும் சேர்ந்து இருக்கும். அதாவது முழுமையாக சூரியன் வெளியிலே வந்து விட்டால் வெப்பம் அதிகமாக இருக்கும், உங்களால் கண்ணை பார்க்க முடியாது. முழுமையாக உள்ளே இருக்கும்போது சந்திரன் இருக்கும், அந்த இடத்துல ஒரு குளுமை இருக்கும், ஒரு கூல்னஸ் இருக்கும். அதுவும் கிடையாது. அதாவது சந்திரனிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த மூணிலிருந்து வரக்கூடிய ஒரு வெளிச்சம் வந்து நேரடியான ஒரு சக்தி இல்லை. It is a reflection. The light has been borrowed from the sun. அதோட தன்மை வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த விடியற்காலை என்ற பொழுது இருக்குது அல்லவா, அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா அந்த சூரியனின் முழு வெப்பத்துக்கும் வரவில்லை, ஒரு குளிர்ந்த தன்மையும் இல்லை. இது ரெண்டும் சேர்ந்த ஒரு தன்மையில் அந்த நேரத்தில் ஒரு சக்தி, அற்புதமான ஒரு மாற்றம் வெளியிலும் நடக்கிறது, உடம்புக்குள்ளேயும் நடக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் விழிப்பாக இருந்து எது செய்தாலும் அது மிக சக்தியாக இருக்கும். It directly goes to your unconscious mind. ஏன்னா நீங்கள் தூக்கத்தில் உங்களுடைய கான்ஷியஸ் மைண்டு வேலை செய்யாது. அதிலிருந்து நீங்கள் விழிப்புக்கு வரும் பொழுது டீப் இன்சைடு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்கும். So it goes directly to your unconscious mind. இப்போது இந்த நேரம் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நேரம். அதாவது அந்த சூரிய உதயத்துக்கு முன்னால்.
இதை காட்டிலும் ஒரு பெரிய சக்தி எப்போ உருவாகுதுன்னா, சரியாக இதிலிருந்து ஒரு 1.5 மணி நேரம் பின்னோக்கி, அதாவது 5:30 அப்படின்னா ஒரு 4:30, 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் இந்த whole energy is getting prepared to blast. அதாவது எல்லாம் ஒரு மயான அமைதியிலிருந்து சக்தி வெளிநோக்கமாக இயற்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கிறது. அந்த நேரத்தில் there is a center point in your body which is connected to the whole cosmos. இப்போ சராசரியாக ஒரு மனிதன் விழிப்பாக இருக்கும்போது இந்த மனதில் தான் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, மனதில் சிக்கி இருக்கிறீங்க. இந்த மனம் தாண்டிய ஒரு மூலம் நமக்குள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. இதை சென்டர், அதாவது மூலம் அப்படின்னா சென்டர்னு சொல்லலாம். அந்த மூலத்தை தொடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மூலமும் பிரபஞ்ச சக்தியோட தொடர்பில் இருக்குது. மிகப்பெரிய ஒரு தொடர்பு. அந்த தொடர்பை உணர்வதற்கும் அல்லது அந்த தொடர்பை உணர்ந்து அந்த சக்தியை ஒரு மனிதன் வியாபித்து அதை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலை அந்த நேரத்தில் கிடைக்கிறது. ஏன்னா இயற்கையில் அந்த 1.5 மணி நேரத்திற்கு முன்னால் அந்த 4 மணி, சுமார் 3:45ன்னு வச்சுக்கோங்க, அந்த நேரத்தில் இருந்து சுமார் 4:45 5 மணிக்குள்ள பெரிய ஒரு பிரளயமே இயற்கையில் நடக்கிறது. ஸோ அந்த நேரத்தில் மூலத்தோட நான் தொடர்பு கொள்ளும் பொழுது எனக்குள்ள மிகப்பெரிய ஒரு சக்தி உருவாகிறது. அந்த நேரத்தில் நீங்கள் எது செய்தாலும் அது பல மடங்கு பலன் அளிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கிரியேட்டிவாக ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறீங்க, அல்லது ஒரு பாடகராக இருக்கீங்க, அல்லது ஒரு இசையமைப்பாளராக இருக்கிறீங்க, அல்லது ஸ்டூடெண்ட்டாக படிக்கிறீங்க, அல்லது ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கிறீங்க, அல்லது ஒரு எந்த ஒரு கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேரும் இந்த நேரத்தை விடமாட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அந்த சக்தி உங்களுக்கு மேலோங்கி நிற்கும். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மூலமும் அந்த வெளியில் இருக்கக்கூடிய அந்த சக்தி பிளம்போட ஒரு தொடர்பு ரொம்ப ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். முழு சக்தியோட அந்த நேரத்தில் ஒரு தியானம் பண்ணலாம், அல்லது க்ரியேட்டிவாக நீங்கள் ஏதாவது பண்ணலாம், அல்லது நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் படிக்கலாம், என்ன வேணால் செய்யலாம். இந்த நேரத்தை கோட்டை விடவே கூடாது, இந்த நேரத்தை தவற விடவே கூடாது. இது ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு வாரம் 10 நாள் 15 நாள்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. அதாவது ஒரு நாளில் நீங்கள் 10 மணி நேரத்தில் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு 15-20 நிமிஷத்தில் உங்களால் அதை கிரகிச்சிக்க முடியும், அதை சாதிக்க முடியும், அதை வெளிக்கொணர முடியும்.
இந்த நேரம் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடீஸ்வரர்களும் சரி, அத்தனை பில்லியனர்ஸு, அத்தனை creative people who have reached the peak of life, அவர்களுக்கு எல்லாம் இது தெரியும். அவங்க இதை பண்ணி தான் அந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறார்கள். இதே நீங்கள் பகலில் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பலன் கிடைக்காது. ஸோ அந்த சூரியன் உதயமாகிற அந்த நேரம், சாந்தியா காலம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரமும் மிகச்சிறந்த நேரம். அதை காட்டில் 1.5 மணி நேரத்துக்கு முன்னால் அந்த பிரம்மம், அதாவது படைப்பின் உச்சம், அந்த நேரமும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அளிக்கக்கூடிய நேரம்.